அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 5/9/2024 கார்னியா ப்ளஸுக்கான ஒரு சூப்பரான ஒரு கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை வந்து நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும், சரிங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 31/8/2024 அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாத கடைசியில், ஆகஸ்ட் மாதம் கடைசியில் வந்து நம்ம போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 035ங்கிற பேட்டர்ன் தான் மேக்ஸிமம் இந்த கேமில் 1ஆம் தேதியிலேருந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த 3 எப்பெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னாலும் அதற்கு பேராக வரக்கூடிய 03 30 05 50 53 35 00 33 55ங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக கேமில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து ஒரு பேட்டர்னும் நான் போட்டிருந்தேன். ஒரு கேமில் வந்து பார்த்திங்கன்னா 0 3 5 ஒரு 3 டிஜிட் இலக்கத்தில் வருது அப்படின்னு சொன்னால் அடுத்த நாளும் அதற்குண்டான ஆல் போர்டாக நீங்கள் 035 ட்ரை பண்ணலாம். அல்லது நீங்கள் அதற்குண்டான டபுள்ஸ் நம்பரை வந்து ஏபிபிசி ஏசியாக ட்ரை பண்ணுங்கள், டபுள்ஸ் நம்பரையுமே ட்ரை பண்ணுங்கள், ஒரு செட்டாவது மினிமம் ட்ரை பண்ணுங்கிற மாதிரி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதனால் இந்த 035ங்கிறது வந்து 31ஆம் தேதி நம்ம வீடியோ போடும்போது என்ன சொல்லியிருந்தோம் ஆல் போர்டு அப்படின்னு சொன்னால் 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியும் 3ங்கிற நம்பர் கம்பல்சரியாக வந்து கேமில் இருக்குன்னு சொன்னோம். அதே போல் 803 அப்படிங்கிற நம்பர் வந்து 1ஆம் தேதி ரிசல்ட்டாக வந்துச்சு, ஓகேங்களா? அந்த 803ல் நம்ம அந்த 035 அப்படிங்கிற பேட்டர்னில் இருந்து இந்த 3 வந்துச்சுன்னா இந்த நம்பரில் தான் வின்னிங் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அன்றைக்கி கரெக்டாக அந்த நம்பரை எடுத்து பேர் எடுத்து விளையாண்டுருந்தீங்கன்னா 03ல் 803ங்கிற ரிசல்ட்டில் வந்து 1ஆம் தேதியில் 03 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 31ஆம் தேதி நம்ம வீடியோ போட்டப்பயே அதில் இருக்கக்கூடிய 55 55ங்கிற நம்பர் வந்து 31ஆம் தேதி ரிசல்ட்லேயே பாஸ் ஆகிருக்கும், சரிங்களா? அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய 03 803 ரிசல்ட்டில் 03 பாஸ் ஆகிருக்கும். 2ஆம் தேதி ரிசல்ட் வந்து 068, ஓகேங்களா? 068 அன்னைக்கு வந்து நமக்கு ரிசல்ட் ஃபெயில்டு தான், சரிங்களா? அதுக்கு அடுத்த நாள் 007, ஓகேங்களா? 007 அப்படின்னு வந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய அந்த 00 பேர் வந்து அப்படியே பாஸ் ஆகிருக்கும், 00 அப்படிங்கிற மாதிரி பாஸ் ஆகிருக்கும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் நேற்று வந்து 4ஆம் தேதி வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 935 935 அப்படிங்கிறது இருக்கும். அதில் வந்து கரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த 35 அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். இந்த 35 பேர் தான் வந்திருக்கும், ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்ன இருக்குது? ஒன்று 33 இருக்குது, ஒன்று 30 இருக்குது, ஓகேங்களா? 50 இருக்குது, ஒன்று 53 இருக்குது. இந்த நம்பர்லாம் இருக்குது. கொஞ்சம் நோட் பண்ணி இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய எண்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்துங்க அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று நம்ம கொடுத்துருந்த நம்பர்ஸ், ஓகேங்களா? நேற்று நம்ம கொடுத்துருந்த பேட்டர்னில் வந்து இந்த நம்பர் வந்து எக்ஸாக்டாக சூப்பரான ஒரு பேட்டர்னில் தான் கணிப்பு கொடுத்துருந்தோம். பட் இதில் நல்ல ஒரு பேட்டர்ன் தான் இருந்தது. பட் வந்து நம்ம வின்னிங் இல்லை. ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கலாம். ஓகேங்களா? 6908ங்கிறது 908ங்கிறது பவர் பண்ணால் 935 935 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். அது நமக்கு பவரில் வந்திருக்கு, அதெல்லாம் நம்ம முக்கியம் இல்லை. ஓகேங்களா? நமக்கு டைரெக்டான ஒரு வின்னிங் தான் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அந்த 9625 கூட பார்த்திங்கன்னா 35 இருந்துச்சுன்னா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் நேற்றுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்க வாய்ப்பு இருந்தது, பட் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதற்கு பிறகு நேற்று நம்ம கொடுத்துருந்த இந்த பேட்டர்ன் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த 8560ங்கிற நம்பர் வந்து 5068 அப்படிங்கிற நம்பராக வந்து 5068ங்கிற நம்பராக வந்துச்சு. அதற்கு 3 நாள் கேப்பில் வந்து 0708ன்னு வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நானும் வந்து பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரில் வந்து ஒரு ஸ்டெப்புக்கு மேலேயோ ரெண்டு ஸ்டெப்புக்கு மேலேயோ இருக்கக்கூடிய எண்களை ட்ரை பண்ணி பாருங்கள், பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதனால் நம்ம வந்து 5748 அப்படிங்கிற நம்பரை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அதற்கு நேற்று ரிசல்ட் 4ஆம் தேதி ரிசல்ட்லேயே பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 8007ங்கிற நம்பருக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் 8930. ஓகேங்களா? 8930 அப்படின்னு இருக்கும். அது 8935 நேற்று 4DA வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் எடுத்து பயன்படுத்தியிருந்தால் ஒரு வாய்ப்பு தான் கிடைச்சிருக்க, லக்கு இருக்குது. இதிலே வந்து 5893 அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? நம்ம கடைசியாக பார்த்த அந்த 3 பேட்டர்னுமே வந்து கடைசி இருக்கக்கூடிய 4 இலக்கத்தை தான் எடுத்ததுனால இந்த 8007க்கு மேலே இருக்கக்கூடிய எண் வந்து 8930, அது நேற்று ரிசல்ட்டில் 8935 வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இது முடிஞ்சு போன விஷயங்கள், இதை நம்ம வந்து சொல்ல வேண்டாம். இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கணிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அதையுமே நம்ம பார்த்தலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓகேங்களா மேக்ஸிமம் வந்து இந்த ஜனவரி மாதத்துலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சி போர்டில் 5 அப்படின்னு வரும்பொழுது எந்த நம்பர் அதிகமாக பயணிக்குது அப்படிங்கிறத மேக்ஸிமம் பாருங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நேற்று வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த 5ங்கிற நம்பர் சி போர்டில் வரும் பொழுது எந்த நம்பர் அதிகபட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இதில் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 இருக்குது, 7 இருக்குது, 9 இருக்குது. ஓகேங்களா? 8 7 9 அப்படிங்கிற நம்பர் தான் மேக்ஸிமம் இருக்குது. இதில் 8 வந்து மேஜராக வரும். ஏன்னா 5 கேமுக்குள்ளே வந்தாவே 8ங்கிற நம்பர் தான் அதிகபட்சம் வந்து கேமில் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அது என்ன ட்ரிக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2000 இதே மாதம் 3 டிஜிட் சார்ட்டு தான். சரிங்களா? இதில் வந்து பார்க்குறீங்க ஃபுல்லாக நீங்கள் சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து 4ஆம் தேதி. ஓகேங்களா? 4ஆம் தேதியில் 9 அப்படிங்கிற நம்பர் வந்து ஏ போர்டில் வந்தால், ஓகேங்களா, 9 அப்படிங்கிற நம்பர் வந்தால் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 6 அப்படிங்கிற நம்பர் வந்து ஏ போர்டில் வருது. இந்த நம்பரோட சி போர்டு பாருங்களேன், 9க்கு 7 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ 9 ஏ போர்டு வரும்போது அடுத்த நாள் 6 அப்படிங்கிற நம்பர் வருது. இந்த நல்ல பேட்டர்னாக பாருங்கள். 96 ஏ போர்டை மட்டும் பாருங்கள், 96 அப்படின்னு இருக்குது. அடுத்து வந்து பி போர்டை விட்டுட்டு 97 இருக்குங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9 எங்கே இருக்குது, திரும்ப 98. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதியில் 9ன்னு வரும்போது கீழே 96, 9 6 9 7 9 8 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அதே போல் வந்து 4ஆம் தேதியில் வேறு எந்த இடத்துல வந்து வருது அப்படின்னு பார்த்தோன்னா கரெக்டாக வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வந்து 9 ஏ போர்டில் வருது. அப்போ நமக்கு ஆகஸ்ட் மாதத்துலேயும் 9 ஏ போர்டு வரும்பொழுது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 95, 9க்கு அடுத்து 5 5ங்கிற நம்பர் வருது, 9க்கு அடுத்து 6ங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா? 95, 96, 97. இது என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 96, 97, 98 அப்படிங்கிற மாதிரி ஏ போர்டில் முடியுது. ஓகேங்களா? ஏ போர்டும் சி போர்டும் முடியுது. அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 95, 96, 97. அப்போ நாளைக்கு ஸ்பெஷலாக 7ங்கிற நம்பர் வந்து கேமுக்குள்ளே வந்தால் 7ங்கிற நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த 7ங்கிற நம்பர் உங்களுக்கு கணிப்பில் வந்ததுன்னா அந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக்கு பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி ரிசல்ட் வந்து 803ன்னு இருக்கும். ஓகேங்களா? 1ஆம் தேதி ரிசல்ட் 803, இந்த 038ன்னு இருக்கும். சரியாக ஒரு ஸ்டெப்பு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 086ங்கிறது 068ன்னு ரிசல்ட் வந்திருக்கும். ரெண்டு ஸ்டெப்பு கீழே வந்தோம்னா 007 வந்து நமக்கு ஒரு 3 டிஜிட்டில் வந்துச்சு. சரிங்களா? அந்த நம்பர் வந்திருக்கும். இதில் நேற்று வந்து 935 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழே 539 இருக்கும். ஓகேங்களா? அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஸ்டெப்பு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 350வாக வருமா 504ஆக வருமா அப்படிங்கிற பேட்டர்னாக இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு இடங்கள் இருக்குது. இதை முடிஞ்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இதை வந்து உங்களோட கணிப்பில் வருது அப்படின்னு சொன்னால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பெஸ்ட்டான ஒரு பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். அந்த பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்த மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த இடத்துல வந்து 038 அப்படின்னு இருக்கும். அடுத்து அந்த நம்பர் 803 1ஆம் தேதி வந்துச்சு. 086ன்னு இருக்கக்கூடிய எண் வந்து 068 ரிசல்ட் வந்துச்சு. 007 வந்து 007ஆகவே ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ மேலே இருக்கக்கூடிய பேட்டர்ன்லேயே அப்படியே கீழேயுமே வந்தது அப்படின்னு சொன்னால் 539ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று 935 அப்படிங்கிற நம்பராக வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா 588 வருமா இல்லை 210 வருமா அப்படிங்கிற இந்த சின்ன பேட்டர்ன் வந்து போட்டிருக்கேன். இந்த பேட்டர்ன் உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 102 858 அப்படிங்கிற நம்பரை போட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்போ ஏ போர்டில் வந்து 1 பெண்டிங் இருக்குது. அதனால் 1 வந்து சீக்கிரமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 44 நாளுக்கு மேலே ஆகுது. அதனால் 1 வந்து ஏ போர்டில் வந்தோன்னா 102 அப்படின்னு வரலாம். 858 ஏன் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நம்ம ஒரு ட்ரிக்கு பார்த்தோம் இல்லைங்களா, சி போர்டில் 5 அப்படின்னு வரும்பொழுது அதிகபட்சமாக 8ங்கிற நம்பர் கேமில் வர்றதுனால இந்த 858 வந்து வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த 858ங்கிறது கீழே இருக்கும். இந்த இடத்த கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ட்ரிக்கு நமக்கு வந்து இந்த பேட்டர்ன் இருக்குது. இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் தான். அப்படியே நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் புரியும். சரிங்களா? ஒன்றாந்தேதி ரிசல்ட்டை பாருங்கள், 803ன்னு இருக்கும். ஒன்றாந்தேதி ரிசல்ட்டில் 803 இருக்கும். ஓகேங்களா? இந்த 25ஆந்தேதி ரிசல்ட்டில் பாருங்கள், 803 அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? 803க்கு 803 இருக்கும். ரெண்டாந்தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 068ங்களா, அது பாருங்கள் 24ஆம் தேதியில் 086ன்னு வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 007ன்னு வந்திருக்குங்களா ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீழே பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக 24ஆம் தேதி 086ங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து 25ஆந்தேதி 803ங்கிற மாதிரி கொடுக்குறாங்க 1ஆந்தேதி 2ஆந்தேதி ரிசல்ட்டு. அடுத்து 26ஆம் தேதி கேப் விட்றாங்க, 099 அப்படிங்கிற நம்பர் கேப் விட்டுட்டு 007 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறாங்க. ஓகேங்களா? 007ங்கிற நம்பரை கேப் விட்டுட்டு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இந்த 28ஆம் தேதி பிங்க் கலர் பாருங்கள், மேலே 26ஆம் தேதியும் 28ஆம் தேதியும் கேப் விட்டுட்டு 29ஆம் தேதியில் இருக்கக்கூடிய 593 அப்படிங்கிற நம்பரை எடுத்து தான் நேற்று 935 அடிச்சிருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி ஒரு கணிப்பில் வருது. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 24, 25, 26, 27, 28, 29 அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பாக்ஸை ஃபில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த 26ஆம் தேதியில் வந்து 099. ஓகேங்களா? 28ஆம் தேதியில் 620. ஓகேங்களா? அந்த நம்பருங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஓகேங்களா? முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 26ஆம் தேதியில் இதில் நல்லா இன்னொரு விஷயங்கள் என்ன கவனிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா 2012 வந்து பார்த்திங்கன்னா 24, 25ங்கிற 2012 13 ரிசல்ட் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 14ங்கிற வருஷத்தை கேப் விட்டுட்டு 2015, 16 வந்து 007ம் 593யும் எடுத்திருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ப்ளூ கலர் கட்டம் போட்டது ரிசல்ட் வரல. அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2014 ரிசல்ட் இல்லை, 2017 ரிசல்ட் இல்லைங்கும் போது 2018 058 வருமா அல்லது 515 வருமா அப்படிங்கிறத தான் பார்க்குறேன். ஓகேங்களா? அதைத்தான் உங்களுக்கு இந்த இடத்துல மார்க் பண்ணி நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியும். முடிஞ்சவங்க இந்த இடங்கள் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இந்த 24ஆம் தேதியிலேருந்து இந்த 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கீழே இருக்கக்கூடிய எண்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த மாதத்தில் வந்த 4 ரிசல்ட் வந்து இதில் 3 டிஜிட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த பர்டிகுலரான இடங்களில் இருக்கக்கூடிய எண்களை கொஞ்சம் சூஸ் பண்ணி உங்களோட கணிப்பில் தினமும் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வாங்க. ஓகேங்களா? அதனால் ஒரு வின்னிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். இதில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன இம்பார்ட்டண்ட்டாக தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 508, 155. ஓகேங்களா? இந்த 508 எங்கே இருக்குன்னா இந்த கீழே இருக்குது. இந்த இடத்துல 508 058ங்கிறது 508 எழுதியிருக்கேன். இந்த இடத்துல 515ங்கிற நம்பரை தான் நான் 155 எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த 305, 350 504 அப்புறம் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து இந்த இடத்துல கொடுத்துருந்தேன்.
305 அப்படிங்கிற நம்பர் வந்து 350 வருமா இல்லை 504 வருமா, இந்த பேட்டர்னில் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த நம்பர் நாங்கள் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்னையும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த 099 099 620 அப்படிங்கிற நம்பர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேப் இருக்குது நம்பர். 26ஆம் தேதியில் இந்த 086ங்க நம்பர் 068 ரிசல்ட் வந்துச்சுங்களா. அடுத்து 803 803 1ஆம் தேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 007க்கும் 803க்கும் நடுவில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து இந்த 26ஆம் தேதியில் எடுத்தாங்கன்னா 099 வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த நம்பரை விட்டுட்டா இந்த 007க்கும் 593ங்கிற நம்பருக்கும் 27ஆம் தேதிக்கும் 29ஆம் தேதிக்கும் இன்பிட்வீன் கேப்பில் இருக்கக்கூடிய எண் வந்து 620 அப்படிங்கிற நம்பரை தான் நான் மேலே எழுதி போட்டிருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் இன்னொரு விஷயங்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷலாக அந்த 5ஆம் தேதி, ஓகேங்களா, இந்த 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 999 அப்படிங்கிற நம்பர் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்து 777 அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் உங்களுக்கு 999, 777, 666ன்னு ஒரு நம்பர் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா, அல்லது 888 அப்படிங்கிற நம்பர் அடிக்க வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறதையும் ஏதாவது யோசனைகள் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வீடியோ வந்து இந்த அளவுக்கு பொறுமையாக நான் போட்டுட்டேன். கொஞ்சம் நான் அந்த வீடியோ போட முடியாத சூழ்நிலைகள் தான். அதனால் நான் உங்களுக்கு வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுனால உங்களுக்கு அப்படியே நான் வந்து விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து இதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில், ஓகேங்களா, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடியே நான் வந்து விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? 2 நாளைக்கு முன்னாடியே என்ன விஷயம் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், 31/8. ஓகேங்களா? இந்த 31/8 வீடியோ வந்து நமக்கு அன்றைக்கி 55 அப்படிங்கிற நம்பர் வின்னிங் வந்தப்போ, ஓகேங்களா, 55ங்கிற நம்பர் வின்னிங் வந்தப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 00 வந்தது, இப்படித்தான் இந்த வீடியோவை சரியாக பார்த்து நேற்று 0 வந்தது. அந்த பேட்டர்னில் 035 அடுத்த நாள் 035 ஆல் போர்டு மற்றும் அதற்குண்டான டபுள்ஸ் பயன்படுத்தும் பொழுது இன்று 00 அப்படிங்கிறது 007 அப்படிங்கிற நம்பரை வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அன்றைக்கி வந்துச்சு அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா 007 வரும் பொழுது அதற்குண்டான டபுள்ஸ் எண்களும் அதற்குண்டான ஏபிபிசிஎஸ் எண்களும் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதை தான் நான் உங்களுக்கு வந்து காட்டியிருந்தேன். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 035ங்கிற நம்பரில் ஃபுல்லாக வந்து நம்ம கேமை வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருந்ததுன்னா 305 அப்படிங்கிற நம்பரை வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணிவிட்டு வாங்க, முடிஞ்சவங்க ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி கொடுத்த விஷயங்கள் இது தான். ஓகேங்களா? அதனால் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இதை வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கணிப்பு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதோ எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.